panithuligal, ஜனவரி 15, 2025. தேவனோடு இருப்பேன். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். சங்கீதம் 23:6. சமகால மொழிபெயர்ப்பில் இவ்வசனம் நான் ஏகோவாவினுடைய வீட்டில் என்றென்றுமாய் வாழ்வேன் என்று வருகிறது. தேவனுடைய வீட்டில் வாழ்வேன் என்றால் ஆலயத்தில் வாழ்வதா? ஆலயத்தில் நாம் என்றென்றுமாய் குடியிருக்க முடியுமா? முடியாது அல்லவா? எனவே இதற்கு வேறு விதத்தில்தான் நாம் அர்த்தம் பார்க்க வேண்டும். பவுல் சொல்வதை பாருங்கள். நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாயிருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்துதாமே மூலைக்கல்லாயிருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது என்று. எபேசியர் 2 வசனம் 19 முதல் 22. திருச்சபை தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. ஒரு சபையில் தேவன் இருந்தால்தான் அது தேவனுடைய ஆலயம். தேவன் நம் அருகில் இருக்கும்போது பிற விசுவாசிகளை நாம் கேவலமாக பேசுவோமா? 5ஆம் வசனத்தில் நாம் பார்த்த உபசரிப்பவர் விருந்தினர் உவமை இன்னமும் தொடர்கிறது. தலைவன் ஏற்படுத்தி இருக்கிற பந்தியில் உட்கார்ந்திருக்கும் போது நாம் எதிரிகளாக சண்டை போட்டுக் கொள்ள வழியில்லை. ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ள வழியில்லை. தேவனுடைய பிரசன்னத்தில் நாம் இருக்கிறோம் என்கிற எண்ணம் நமக்கு இருந்தால் நம் செயல்கள் வித்தியாசமாக இருக்கும் அல்லவா? தேவனுடைய பிரசன்னத்தை நாம் உணரும் போது பாவத்தை வெல்வதற்கான பலத்தை பெற்றுக் கொள்கிறோம். போதகர் ஒருவர் ஓர் உவமையை சொல்வார். நான் ஒரு குடிகார போதகர் என்று வைத்துக் கொள்வோம். குடிப்பதற்காக மதுக்கடைக்கு செல்கிறேன். மதுக்கடைக்கு அருகில் என் கார் செல்லும் போது எதிரில் ஒரு கார் வருகிறது. அது என் சபை மூப்பருடைய கார். குடிக்கிற ஆசையை வெல்ல முடியாமல் தவித்த எனக்கு இப்போது வல்லமை வந்து விடுகிறது. மூப்பரின் காரை பார்த்தவுடன் மது வாங்காமல் அந்த இடத்தை விட்டு சென்று விடுகிறேன். என் மூப்பருடைய பிரசன்னமானது மது குடிக்காமல் இருப்பதற்கான வல்லமையை எனக்கு தருகிறது. அப்படியானால் தேவனுடைய பிரசன்னத்தில் நாம் இருக்கிறோம் என்கிற உணர்வு இருந்தால் பாவத்தை வெல்வது எவ்வளவு எளிதாக இருக்கும் என்பார். ஒவ்வொரு நாளும் தேவனோடு வாழ்கிறோம் என்கிற உணர்வோடு நாம் வாழ வேண்டும். அந்த வாழ்க்கையானது நன்மையும் கிருபையும் தொடர்கிற வாழ்க்கையாக இருக்கும். எதிரிகளை நண்பர்களாக மாற்றி ஒரே பந்தியில் சாப்பிடுகிற வாழ்க்கையாக இருக்கும். ஜெபிப்போமா? பரம தகப்பனே, நீர் எங்களோடு இருக்கிறீர் என்கிற உணர்வில் ஒவ்வொரு நாளும் உம்முடைய விருப்பத்தின்படி வாழ்கிறவர்களாக நாங்கள் இருக்க எங்களை மாற்றியருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.